அனைவருக்கும் terkattiman ராதாவின் வணக்கங்கள். இன்னைக்கு ஒருத்தவங்க பார்த்தீங்கன்னா, சிவகங்கை மாவட்டம் இளமனூரில் தேவர் மற்றும் தேவேந்திரர் இடையே வந்து ஒரு மோதல் போக்கு ஆரம்பிச்சிருக்கு. அதை நம்ம இணையதளம் முழுக்க பார்க்க முடிஞ்சு. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிளக்ஸ் போர்டு தொடர்ந்த இந்த பிரச்சனை வந்து இது வந்து இரு சமுதாய பிரச்சனையா மாறக்கூடிய அளவுக்கு பேச்சுவார்த்தைகள்லாம் போய்கிட்டு இருக்கு. நம்ம இணையதளத்துல பார்க்க முடிஞ்சுச்சு. அதாவது அங்க வந்து ஏற்கனவே தேவ சமுதாய மக்களால் வந்து தேவர் அவர்களுக்கு வந்து பிளக்ஸ் போர்டு 30-40 ஆண்டுகளுக்கு முன்னாடி வைக்கப்பட்டு குரு பூஜை மற்றும் தேவ ஜெயந்திக்கு வந்து அதை வணக்கம் செலுத்திக்கிட்டு வழிபட்டுட்டு வராங்க. இந்த வருடம் வந்து அதே தேவர் அவர்கள் இருக்கக்கூடிய அந்த பிளக்ஸ் போர்டு பக்கத்திலேயே இவர்களும் வந்து தேவேந்திர சமூக மக்கள் வந்து அவர்கள் தெய்வம் வணங்கக்கூடிய அவர்கள் தலைவராக போற்றக்கூடிய இமானுவேல் சேகரனுடைய பிளக்ஸ் போர்டை வைக்கிறாங்க. இதற்கு வந்து தேவர் சமுதாய மக்கள் வந்து எதிர்ப்பு தெரிவிக்க அங்க வைக்கக்கூடாது அப்படின்னு இது வந்து இரு தரப்புக்கூடிய ஒரு கருத்து முறைனால அங்க சண்டை நடக்குது. இதுல வந்து நம்ம என்ன சொல்றோம்னா, சட்டப்படி ஜனநாயகப்படி பிளக்ஸ் போர்டு வைப்பதற்கு அனைவருக்கும் ஜனநாயக உரிமை உண்டு. நம்மளுக்கு தேவர் சமுதாய இளைஞருக்கு நான் என்ன சொல்றேன், மக்களுக்கு அது நம்மளுக்கு பிடிக்கவில்லை என்றால் நம்ம வந்து அதை சட்டத்தின்படி தான் அணியிருக்க வேண்டும். சட்டத்தின்படி அது என்ன வழி இருக்கு அதை பார்க்கணும். எங்களுக்கு வந்து இதனால என்ன பாதிப்பு வருது, என்ன இது வருதுன்னு சொல்லி நம்ம அணியிருக்க வேண்டும் தவிர இதை வந்து ஒரு பிரச்சனையாக்கி அடிதடிக்கு கொண்டு போயிருக்க கூடாது அப்படின்றது என்னுடைய கருத்து. ஏன்னா அதை பார்த்துட்டு சட்ட ரீதியா போனாதான் இன்னைக்கு வந்து நீங்க வந்து வெற்றி காண முடியுமே தவிர அடிதடி நீ வெட்டு கூத்துன்னு போனோம்னா நம்ம எதுவுமே சாதிக்க முடியாது. 115 பேருடைய வாழ்க்கை போச்சு. பிசிஆர் வழக்கு போட்டிருக்காங்க, அந்த பக்கம் மக்களுக்கும் வழக்கு போட்டிருக்காங்க. ஆனா அங்கிட்ட எத்தனை பேர் போட்டாங்கன்னு தெரியல, ஒரு 50 பேர் என்னமோ போட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஆனா இங்க பிசிஆர் வழக்குல இப்ப பாருங்க வாழ்க்கை போச்சா, இது எந்த அரசு பதவிக்கும் போக முடியாது. ஒரு பெண்ணை அடிச்சு மண்டையை உடைச்சு வராங்க. இந்த மாதிரி சில காணொலிலாம் வந்திருக்கு. அது உண்மையா என்ன ஏது? ஆனா நம்ம யார தெய்வமா வணங்குறோம்? தேவர் அவர்களை. தேவர் பெண்களை எப்படி வணங்கினாரு? சக்தியின் பராசக்தியின் அம்சமா வணங்கினாரு. அவரை போய் நம்ம தேவரை தெய்வமா வணங்கிட்டு நம்ம போய் பெண்களை போய் அடிக்கலாமா? நல்லா யோசனை பண்ணி பாருங்க. நம்மளோட தெய்வம் யாரு? கொற்றவை. கொற்றவை யாரு? ஒரு பெண். அந்த அப்படிப்பட்ட பெண் உலகத்துல இன்னைக்கு வந்து பெண் உரிமை பேசுறாங்க பாருங்க. தமிழ்நாட்டுல பெரியார் தான் வாங்கி கொடுத்தாருன்னு அப்படிலாம் இல்ல. பால நிலத்திலேயே என்ன 2000 ஆண்டுகளுக்கு முன்னே பெண்களுக்கு சம உரிமை கொடுத்து பெண்ணை போற்றின சமூகம் யாரு? நம்ம சமூகம். கொற்றவை தெய்வமா வணச்சு. அப்படிப்பட்டவங்க நம்ம ஒரு பெண்ணை தாக்கலாமா? இதெல்லாம் தவறான விஷயங்கள். உங்களுக்கு நம்மளுக்கு பிடிக்கவில்லை என்றால் அதை சட்டத்தின்படி தான் அணுக வேண்டும். ஏன்னா சமீபத்துல வந்து நேதாஜி இளைஞர் சங்கம் அப்படின்ற ஒரு சங்கம் இருக்கு. அவர்கள் வந்து இதே சிவகங்கை மாவட்டத்துல ஒரு பிளக்ஸ் போர்டு, தேவேந்திர சமூக மக்களால் வைக்கப்பட்ட பிளக்ஸ் போர்டுல வந்து தவறான வாசகங்கள் இருக்கு, வன்முறை தூண்டும் விதமான வாசகங்கள் இருக்கு அப்படின்னு சொல்லி கம்ப்ளைண்ட் கொடுத்து அதை வந்து காவல்துறை வந்து அப்புறப்படுத்திருக்காங்க, நீக்கியிருக்காங்க.
இதைத்தான் நம்ம பார்க்கணும். இன்னொன்னு யாரும் பாத்தீங்கன்னா, இன்னொரு பிரச்சனை பாத்தீங்கன்னா, தேவேந்திர சமூக மக்களுக்கு என்ன சொல்றேன்னா, நீங்க இளமனூர் இளைஞர்கள்லாம் இளமனூர் மக்கள் மட்டும் அங்க வந்து இது பண்ணுங்க. ஏன்னா நாளைக்கு நீங்க ரெண்டு வந்து ஒரே ஊருக்குள்ள நாளைக்கு இன்னைக்கு அடிச்சுக்கிறீங்க, கூடுக்கிறீங்க, அந்த மாதிரி போயிருவீங்க. வேற ஊருக்காரவங்களை கொண்டாந்து அதை வேற மாதிரி திசை திருப்ப, சாதிய பிரச்சனை திசை திருப்பாதீங்க. இங்க வந்து வந்திருக்காங்க, வேற ஊருக்காரங்க வந்திருக்காங்க அப்படின்ற செய்திகள் வருது. இதை தவிருங்க. உங்களுக்குள்ள ஒரு பிரச்சனை, ஒரே ஊர் பிரச்சனையா உங்களுக்குள்ள பேசி முடிங்க. இதை வந்து ஜாதிய பிரச்சனை, ஊர் பிரச்சனை, ஜாதிய பிரச்சனையா கொண்டு போய் போகாதீங்க அப்படின்றது என்னுடைய கருத்து. இதுல இன்னொரு விஷயம் நீங்க நல்லா கவனிச்சுக்கணுங்க. இந்த பார்க்கக்கூடிய தேவமாரி நான் என்ன சொல்றேன், இந்த ஊர்ல வந்து ஏற்கனவே சின்ன சின்ன முரங்கள் இருந்திருக்கு. இந்த தேவரையாவோட பிளக்ஸ் போர்டு இருக்கனாலே வந்து அவங்க அந்த வேட்டு போடுறது, சாமி கும்பிடும் போதெல்லாம் அந்த ஊரு கத்துறது, விசடிக்கிறது இதெல்லாம் பார்த்து சொல்லி இந்த மக்கள் ஏதோ எரிசலாகி ஏதோ வாக்குவாதம் நடந்திருக்கு, ஏற்கனவே நடந்திருக்குல்ல. அப்ப நீங்க என்னன்னா அங்க ஏற்கனவே வந்து ஒரு சிசிடிவி கேமரா வச்சிருக்கணும், அதுவும் பண்ணல. இன்னைக்கு பாருங்க, உங்க சைட்ல இருந்து ஏதாச்சும் ஒரு ஃபுட்டேஜ் இருக்கா? அவங்க வந்து திட்டினாங்க, அடிச்சாங்க, இந்த எங்க தேவரையா சிலையை வந்து அவமானப்படுத்தினாங்க அப்படின்னு எதுவுமே இல்லை. ஆதாரம் இருந்தா தான் பேச. மனச்சாட்சி வந்து கோர்ட்ல செல்லாதுங்க, சாட்சி தாங்க செல்லும். இன்னைக்கு வெட்ட வெளியா ராஜீவ்காந்தி வழக்கறிஞரை வந்து விசிக தாக்குறாங்க. எவ்வளவு போராட்டத்தை, ஒரு எஃப்ஐஆர் போடுறதுக்கு எவ்வளவு போராட்டம் பண்ண முடியுச்சு. ஏர்போர்ட் மூர்த்தியை பொதுவெளியில தாக்குறாங்க, அவர் தற்காப்புக்கு தாக்குறாங்க, அவர் மேல குண்டாஸ் போட்டு வச்சிருக்காங்க. அதனாலதான் சொல்றோம், இன்னைக்கு சட்டத்தைப்படி நம்ம எப்படி பாதுகாத்துக்கணுன்றதை புரிஞ்சுக்கிறோங்க. இதே வந்து சமீபத்துல அன்னை எசக்ராஜா அவர்கள் வந்து நேற்று ஒரு காணொலி ஏதோ பார்த்தேன், உச்சிப்புலி அங்க வந்து ஒரு காவலர் வந்து ஒரு தேவ சமுதாய இளைஞர் தாக்கிடான்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காரு. எந்த ஒரு ஆதாரம் ஃபுட்டேஜே இல்லை. என்ன, எல்லா கையிலயும் மொபைல் இருக்கு. ஒரு ஆடியோ ரெக்கார்டு பண்ணுங்க, ஒரு வீடியோ ரெக்கார்டு பண்ணுங்க. ஒரு பிரச்சனை நடக்குதுன்னா அதை வச்சு அது இருந்தா தாங்க நீங்க ஓரளவுக்காச்சும் உங்களுக்கான நீதி நிலைநாட்ட முடியும். அதுக்காண்டியே சொல்றேன், சரிங்களா? இன்னொன்னு பாத்தீங்கன்னா, இந்த இளமனூர்ல வந்து நீங்க ரெண்டு சமுதாயம் ஒண்ணு புரிஞ்சுக்கிறீங்க. உதாரணத்துக்கு நாளைக்கே ஒரு கம்மா வீட்டுக்கு போறீங்க, அங்க கம்மா வீட்டுல என்ன நடக்கும்? ஜாதி பார்த்தெல்லாம் கொடுக்க மாட்டாங்க. அம்மா நீங்க வாங்க, நீங்க ஒரு 4 பேர், அம்மா நீங்க வாங்க, நீங்க ஒரு 4 பேர் இருந்து இந்த இதை வெட்டுங்க, அதை பராமரிங்க. எந்த முகத்தை வச்சுட்டு போய் அங்க வேலை ஆக்குறது? நல்லா நம்ம இதே நம்ம இங்க இருக்க சமூக மக்கள் எல்லாமே நம்ம எல்லாமே அன்றாட காட்சிகள் தான். அன்றாட வேலைக்கு, விவசாய வேலைக்கு போய் தான் நம்ம வகுத்த கல்றோம். நம்ம இளைஞர் எல்லாமே வெளிநாட்டு வேலையை நம்பிதான் இருக்கிறாங்க. அப்ப நம்ம இன்னைக்கு எப்படி இருக்கோம், நம்ம இதுல இருந்து நம்மளை எப்படி முன்னேற்றி கொண்டு வரணும்? தேவர் சமுதாய மக்கள் நான் ஒண்ணு சொல்றேன், நீங்க வந்து நல்ல வேலை கல்வியை நல்லா இது பண்ணுங்க, வேலை வாய்ப்புல போங்க, பொருளாதாரத்துல முன்னேறுங்க. அதுன்னு வந்து ஒரு சில பேர் வந்து என்னைய மதிக்கணும்னா, உன்னை மதிக்கணும்னா நீ வந்து எஸ்ஐ ஆகு, இல்லை கலெக்டர் ஆகு, இல்லைன்னா எம்எல்ஏ ஆகு, இல்லைன்னா முதலமைச்சர் ஆகு, உன்னை எல்லாரும் மதிப்பாங்க, உனக்கு எல்லாரும் வணக்கம் செலுத்துவாங்க. இல்லை நான் அந்த ஜாதியிலே பிறந்துட்டேன், அதனால எனக்கு எல்லாரும் வணக்கம் செலுத்தானே, என்னைய பார்த்தா எல்லாரும் இறங்கி நிற்கணும்னா அது வாய்ப்பு இல்லை. தேவரையா சொன்னதே ஒழுக்கத்தின் வழியா தான் எல்லாத்தையும் வந்து மதிக்க முடியும், சரிங்களா? இன்னொன்னு, நம்மளுக்கு நம்ம சமுதாயத்துல வந்து ஏன் சமுதாய பற்றோட இளைஞர்கள் வரல அப்படின்னா, நம்ம வந்து அந்த இளைஞர்களை ஊக்குவிக்கணும். இளைஞர்களை வந்து நம்ம வந்து சப்போர்ட் பண்ணணும். ஒருத்தன் வறுமையில இருக்கான், அவன் படிக்கிறதுக்கு பொருளாதாரம் இருக்கான்னு அவனை கொடுத்து பொருளாதாரத்தை உருவாக்குங்க. இன்னைக்கு எவ்வளவு கருத்து முரண் இருந்தாலும் ஆம்ஸ்ட்ராங் எத்தனை வழக்கறிஞர்களை உருவாக்கி வச்சிருக்காரு, அண்ணன் விசிகால எவ்வளவு வழக்கறிஞர்களை உருவாக்கி வச்சிருக்காங்க, வழக்கறிஞர் அணியினே உருவாக்கி வச்சிருக்காங்க. அது போன்று நம்முடைய சமுதாய இளைஞர்களுக்கு நீங்க வந்து படிக்க மனம் இருந்தும் வசதி இல்லாதவங்களுக்கு நம்ம படிக்க வச்சாதான், ஆக நம்ம சமுதாயம் வந்து நம்மளை படிக்க வச்சுச்சு அப்படின்னு நம்ம சமுதாயத்துக்கு ஏதாவது செய்யணும்னு சொல்லி நன்றி கடனுக்கு வருவேன். நம்ம எதுவுமே பண்ண மாட்டோம். இப்ப சமீபத்துல பாருங்க, இந்த வடுவூர் அபினேஷ் மோகன்தாஸ் அவர் யாரு? நம்ம தேவர் சமுதாயத்தை சேர்ந்தவர் தான். எத்தனை தேவர் சமுதாய தலைவர்கள் போய் பார்த்தீங்க? எவ்வளவு பணம் வச்சிருக்கீங்க? எவ்வளவு பேர் பொருளாதாரத்தை நம்மள குறைஞ்சா போயிட்டான். அவரை போய் இதே அது 2 பேரு ஆண்கள் அணியிலேருந்து அபினேஷ் போய் விளையாண்டுருக்காரு, அங்க பெண்கள் இருந்து போய் கார்த்திகா விளையாண்டுருக்காங்க. கார்த்திகாவுக்கு எவ்வளவு பேர் பரிசு தொகை எவ்வளவு இது கொடுக்குறாங்க, அரசியல்வாதி முதற்கொண்டு அவர் தலைவர் முதற்கொண்டு கொடுக்குறாங்க. அபினேஷ் மோகன்தாஸுக்கு யாரு கொடுத்தாங்க? ஏன் நம்ம தலைவர் போய் யாருமே பார்க்கல? ஏன்? அதுதான் நம்ம இது போன்ற செயல்களை செய்யணும். நம்ம சமுதாய இளைஞர்களையும் இளைஞர்களையும் ஊக்குவிச்சு அவர்களை பொருளாதாரத்திலையும் கல்வியிலையும் எப்படி அதிகார வர்க்கத்துக்கு அதிகாரத்துல கொண்டு போனாதான், அரசு பதவிகளுக்கு கொண்டு போனாதான் அவர்கள் வந்து பண்ண நம்மளுக்கு உதவி செய்வாங்க. இல்லைன்னா நம்ம எப்படி பண்றது? இன்னொன்னு பாத்தீங்கன்னா, இது 2 நாளைக்கு முன்னாடி வந்து இதே சத்திரக்குடியில வந்து பசும்பொன் தேசிய கழகத்துடைய நிர்வாகிகள் வரும்போது தேவேந்திர சமூக மக்கள் வந்து வண்டியை வழிமறிச்சு அங்க வந்து தேசிய தலைவரான முத்துராமலிங்க தேவர் ஐயாவுடைய படம் இருக்கு அப்படின்னு சொல்லி அடிச்சு தகாத வார்த்தைகள் பேசி அந்த நிர்வாகிகளை தாக்கியிருக்காங்க. ஒரு பெண் அவர்கள் அவ்வளவு இதா பதிவு பண்றாங்க. இது இன்னொரு விஷயம். அதே மாதிரி ஒரு 30ஆம் தேதி வந்து தூத்துக்குடியில நாடார் சமூகத்தை வந்து தேவேந்திர சமூக மக்கள் தாக்கியிருக்காங்க. இதை எதுக்காண்டி சொல்றேன்னா, அந்த 2 விஷயத்தையும் சில பேர் வந்து இணையதளம் முழுக்க இந்த இளமனூர் பிரச்சனையை வச்சுக்கிட்டு பாத்தீங்களா, இந்த சாதி வெறியின் அட்டூழியம், இந்த குற்றப்பரம்பரை அட்டூழியம், இவர்களோடு நம்ம எப்படி இணக்கம் வாழ முடியாது, எல்லா சமூகத்திலும் நல்ல வரைக்கும் எல்லா சமூகத்திலும் கெட்ட வரைக்கும், சரிங்களா? அதனால இங்க யாரோ நாலு பேர் செஞ்சதை வச்சு மொத்த சமூகம் இப்படிதான் சொல்றதை நிப்பாட்டுங்க முதல்ல. நேற்று கார்த்திகா சொல்லியிருக்காங்க, அந்த ஜெயிச்ச கார்த்திகா கபடி பிளேயர், எங்க கண்ணகி நகரம் யாரோ 4 பேர் சேர்ந்த வச்சு எங்க கண்ணகி நகரம் இப்படி தவறான ஏற்படுத்தாதீங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதைத்தான் நானும் சொல்றேன். 4 பேர் ஏதோ 4 அயோக்கிய பேர் சேர வச்சு இந்த சமூகம் இப்படித்தான், இந்த சமூகம் இப்படித்தான். இன்னைக்கு வந்து இந்த கோயம்புத்தூர்ல வந்து ஒரு பெண், ஒரு மாணவி வந்து பாலியல் பலாத்காரத்துக்கு ஆளாக்கப்பட்டிருக்காங்களா, அதை செஞ்சது உடனே முக்குலத்தோர் சமுதாயம் தான், இந்த கலாணி பயலுக்கு தான். என்ன இந்த வன்மத்துல தர்றீங்க? அதான் ஒரு நண்பர் கூட பதிவு போட்டிருந்தாரு. நம்ம அப்படி என்ன இவங்களுக்கு செஞ்சோம், நம்ம முன்னோர்கள் எல்லாமே இந்த மண்ணுக்காண்டி இந்த மக்களுக்காண்டி தானே பாடுபட்டாங்க, இவங்க வந்து இன்னைக்கு நன்றி இல்லாம இருக்காங்களே. ஏங்க இன்னைக்கு பெத்தா ஆத்தா அப்பனுக்கு பிள்ளை நன்றி இல்லாம இருக்கான், அண்ணனுக்கு தம்பி நன்றி இல்லாம இருக்கான், தம்பிக்கு அண்ணன் நன்றி இல்லாம உணர்ச்சி இல்லாம இருக்கான். அதனால வந்து மற்ற சமுதாயத்தை பண்ணி யாரும் எதிர்க்க முடியாது. சுரந்தா ஒரே வகுத்துல பிறந்த அண்ணன் தம்பிக்குள்ளேயே ஒரு நன்றி உணர்வு இல்லாம இருக்கிறாங்க, அம்மா அப்பாவுக்கு நன்றி உணர்வு இல்லாம இருக்கிறாங்க.
அன்னைக்கு அவர்கள் வந்து மண்ணுக்காண்டி மக்களுக்காண்டி பாடுபட்டாங்க. அவர்களுக்கு மரியாதை இன்னைக்கு நம்ம அவர்களுக்கு கொடுக்குறாங்க, அரசாங்கம் கொடுக்குது, அவர்களுக்கு நிலை புகழ், அவருடைய புகழ் நிலைச்சிருக்கு. இன்னும் நல்லா புரிஞ்சுக்கிறீங்க, சுதந்திர காலத்துலயும் வந்து ஜாதிய இருந்துச்சு தான் இந்தியால. அப்ப எப்படி ஒற்றுமையா இருந்தாங்க? அவங்களுக்கு பொதுவான எதிரி இருந்தாங்க, அதனால ஒற்றுமையா இருந்தாங்க. பூலித்தேவனோட வெண்ணிக்காலடி இருந்தாரா? இங்க வேலுநாச்சியாரோட குயில் இருந்தாங்களா? எப்படி இருந்தாங்க? அவங்களுக்கு பொது எதிரியா ஒருத்தர் கண்ணுக்கு தெரிஞ்சாங்க, அதனால ஒற்றுமையா இருந்தாங்க. நம்மளுக்கு ஒருத்தன் பொது எதிரி இருக்கேன், அவன் யாருன்னு அவன் கண்ணுக்கு தெரியல. இப்ப நம்ம ராமநாதபுரம் நம்ம மறவர் நாடுன்னு சொல்றோம். அங்க கொண்டாந்து கலைஞர் பேருந்து நிலையத்துக்கு விமான நிலையத்துக்கு பேர் வைக்கிறாச்சு. ராமநாதபுரம் மறவர் நாடுன்னு சொல்ல சங்க காலத்துல சொல்லியிருக்காங்க இலக்கியங்கள்ல. ஆனா அந்த மறவர் நாட்டுல கொண்டாந்து ராமநாதபுரத்துல கொண்டாந்து பேருந்து நிலையத்துக்கு வந்து கலைஞர் பேருந்து நிலையம்னு வைக்கிறாங்க. ஏன் இங்க வந்து பிளக்ஸ் போர்டு வைக்கக்கூடாதுன்னு சொன்னா நம்ம ஏன் அங்க போய் தடுக்கல? இதே நம்ம சிவகங்கை சீமையில மருது சர்வருக்கு எத்தனை சிலை இருக்கு சொல்லுங்க, ஏன் வைக்கல? தமிழர்கள் பூரா திராவிடர் நம்மளோட இட அடையாளத்தை மாத்துறாங்க இல்ல, அவங்கள போய் நம்ம ஏன் சண்டை போடல? நம்மளுக்கு எதிரி நமக்கு மேல இருக்கும், நம்மளுக்கு கீழே இருக்கிற சிங்கத்துக்கு எதிரி சிங்கமா தான் இருக்கணுமே தவிர வேற பன்னி நரி நாயெல்லாம் இருக்க முடியாது. அதெல்லாம் புரிஞ்சுக்கிறங்க, சரிங்களா? இதுல வந்து தேவர் தேவேந்திரன் அடிச்சுக்கிறதுனால நாளைக்கு தேவர் வந்து முதலமைச்சர் ஆயிடுவாருன்னா நான் சண்டையை ஊக்குவிப்பேன். தேவரும் தேவேந்திரன் அடிச்சுக்கிறது நாளைக்கு தேவேந்திரன் ஒருத்தர் முதலமைச்சர் ஆயிடுவாருன்னா பரவாயில்லப்பா, நல்லா சண்டை போடுறாங்க முதலமைச்சர் ஆகிறதுக்குன்னு நம்ம வரவேற்கலாம். நீங்க ரெண்டு பேரும் சண்டை போடுறீங்க, 50 ஆண்டு காலம் பின்தங்கிதான் இருக்கு. தென் மாவட்ட மக்கள் என்ன பொருளாதாரத்துல முன்னேறிருக்கோம்? நம்ம ரெண்டு பேருமே அன்னாட காட்சிகளாக தான் இருக்கோம், இத்தனை கூலிகளாக தான் இருக்கோம். அதெல்லாம் புரிஞ்சுக்கிறங்க, ஒற்றுமையுடன் செயல்படுங்க, சரிங்களா? தமிழ் குடியின் ஒற்றுமையே இப்போ தற்போது சமூகத்துக்கு தேவை, சரிங்களா? என்னோட கருத்துக்கள் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. நன்றி.